இது புதன்கிழமை. இன்றைக்கி வந்து ஆட்டுக்கால் குழம்பு வைக்கலான்னு தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். வெட்ட வெட்டவே ராக்கி பயங்கர சத்தம். சண்டேவே ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அப்புறம் இன்றைக்கி தான் வந்து அவர் போயிருந்தப்ப கொடுத்துருந்தாங்க. அவங்களே எல்லாம் தீச்சி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து இங்கே கட் பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும். ஆட்டுக்காலுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம விசில் விட்டு எடுத்துக்கணும். அதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம குழம்பு வைக்கிறப்ப ஈஸியாக வெந்துடும். குழம்புக்கு வந்து வணக்கிறதுக்கு பூண்டு, வெங்காயம், சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு எல்லாம் நல்லா வதக்கி அரைச்சிட்டு அதிலே ஒரு 2 பத்து தேங்காவும் போட்டு அரைச்சி ஊற்றி ஒரு 2 விசில் விட்டு எடுத்தால் கால் குழம்பு ரெடி. நான் அந்த சாந்துலேயே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு பசங்களுக்கு முட்டை குழம்பும் வச்சுட்டேங்க. ஏன்னா பசங்களுக்கு வந்து கால் குழம்பு பிடிக்காது. அதனால் அவங்களுக்கு உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு வச்சாச்சுங்க. இப்போ கால் குழம்பு விசில் வந்துருச்சு. முட்டை குழம்பு வைக்கிறப்பவே ஒரே மசாலா சாந்து வச்சு 2 குழம்பு ரெடி பண்ணியாச்சுங்க. டேஸ்ட் ரெண்டுமே சூப்பராக இருந்தது. கால் குழம்பு, முட்டை குழம்புக்கெலாம் வந்து கொஞ்சம் மசாலாஸ் குறைச்சி போட்டாவே குழம்பு நல்லா இருக்குங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.